Cinereporters viewers அனைவருக்கும் வணக்கம். நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் இருக்காங்க பாருங்கள், அவங்கள ஒருத்தர் வந்து நீங்கள் ஹீரோவாக நடிக்கலாமான்னு கேட்கும்போது வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கவங்க மத்தியில், அட என்னை வச்சு நீங்கள் படம் எடுத்தீங்க அப்படின்னா அதை ரசிகர்கள் எப்படி ஏற்றுக்கிடுவாங்க அப்படின்னு அட்வைஸ் பண்ணி முதல்ல ஒரு குழப்பத்தில் இருந்திருக்கிறாராம். என்னங்க இப்படி சொல்லுதீங்க, ஒரு ஹீரோ ஆகணுங்கிற கனவு, அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் இப்படி தன்மையாக ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரா? ஆமாங்க, இது எதில் நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா 1990ல் வெளிவந்த கேளடி கண்மணி அப்படிங்கிற படத்தில் தான் இந்த சம்பவம் நடந்திருக்குது. அதாவது பாலச்சந்தர் கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தவர் தான் இயக்குனர் வசந்த். அவர் 1990ல் வந்து முதல் முதல்ல ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி அதுக்கான கதையை எல்லாத்தையும் ரெடி பண்ணி ஸ்க்ரீன் பிளே எல்லாம் போட்டு வச்சு, அப்போ இந்த படத்துக்கு நமக்கு தேவை வந்து சின்ன வயசு ஹீரோவும் கிடையாது, ரொம்ப வயசான ஹீரோவும் கிடையாது, நடுத்தரமான வயசில் இருக்கணும். ஆனால் அந்த ஹீரோ கொஞ்சம் வித்தியாசமானவராக இருக்கணும், இது வரைக்கும் யாரும் திரையில பார்க்காத ஒரு ஹீரோவாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தவர் என்ன பண்ணாராம், நேராக அவர் மனசில் வந்து பட்டது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம பாடகர் எஸ்பி பாலசுப்ரமணியம். அவர்கிட்ட போய், சார் நான் அந்த மாதிரி ஒரு கதை ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன், அந்த படத்தில் நீங்கள் நடித்தா நல்லாயிருக்கும், உங்கள் கூட ராதிகா நடிக்கிறாங்க, நீனா நடிக்கிறாங்க, ரமேஷ் அரவிந்த் நடிக்கிறாங்க, பூர்ண விஸ்வநாதன் நடிக்கிறாங்க, இப்படி நிறைய பேர் நடிக்கிற மாதிரி நான் பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன். ஆனால் நீங்கள் தான் ஹீரோவாக பண்ணணும்னு கேட்ட உடனே நம்ம எஸ்பிபி பாலசுப்ரமணியம் இருக்கார்ல, அவர் சொன்னாராம், எனக்கு அதை பற்றி ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த மக்களுடைய அக்செப்டன்ஸ் எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியல, ரசிகர்கள் ஏற்றுக்கிடுவாங்களான்னு நமக்கு தெரியல, பட் நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து கொஞ்சம் தெளிவான ஆள் தான்லாம் சொல்லி பேசி கடைசியில் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கிறார் நடிக்கிறதுக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள் மிஸ்டர் வசந்த், நான் ஹீரோவாக நடித்த இந்த படம் ஒருவேளை அப்படி இப்படி ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்களோட கெரியர் பாதிக்கும், அதனால் நீங்கள் முத படம் அப்படிங்கிறதுனால நல்லா யோசிச்சுக்குங்க, வேறு எதுவும் ஹீரோ இருந்தால் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணியிருக்கிறாரு. ஆனால் விட்டாப்புடியாக ஒத்த காலில் நின்று நம்ம இயக்குனர் வசந்த் வந்து நீங்கள் தான் சார் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி அந்த படத்தை எடுத்துட்டாங்க. அப்புறம் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அடிச்சது பாருங்க ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த படம் எங்கேயோ போயிடுச்சு. அதாவது அந்த படத்தில் வந்து ரொம்ப ரசிகர்களால் ரசிக்கப்பட்ட மிகவும் பேசப்பட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த படத்தில் வர்ற பாடல்கள், இசைஞானி இளையராஜா அவங்களுடைய இசையில் வந்த பாடல்கள் எல்லாம் இன்றைக்கும் வந்து நம்ம ரசிகர்கள் வந்து அவங்களுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த பாடல்களை போட்டு கேட்குற மாதிரி தான் அந்த படத்தில் வந்த பாடல்கள்லாம் அமைஞ்சிருந்தது. நீ பாதி நான் பாதி அப்படிங்கிற பாட்டு, அப்புறம் கற்பூர பொம்மை ஒன்று அப்படிங்கிற அந்த பாட்டு, இந்த ரெண்டு பாட்டும் நல்ல ஒரு இன்னிசையை கொடுத்து நமக்கு வந்து காதுகளுக்கு வந்து ஒரு தேவாமிர்தமாக பாஞ்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் இதெல்லாம் தாண்டின ஒரு பாட்டு இருக்குது பாருங்கள். அந்த பாட்டில் நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் ஹீரோவாக நடித்ததோட மட்டும் இல்லாமல் ஒரு ரிஸ்க் எடுத்தார் பாருங்க. அதாவது மூச்சு விடாமல் பாடி, மண்ணில் எந்த காதல் அன்றி யாரும் வாழ்தல் கூடுமோ அந்த பாட்டு தமிழ்நாட்டில் பட்டி தொட்டி ஃபுல்லாக எங்கெல்லாம் ரீச் ஆச்சுன்னு எல்லாருக்கும் தெரியுங்க. அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த படம் வந்து இவர் நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் எதிர்பார்த்ததுக்கு நேர் எதிர்மாறாக அமைஞ்சு என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு அரசு சார்பாக சிறந்த படத்திற்கான ரெண்டாவது விருது இந்த படத்துக்கு கிடச்சிருக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் சிறந்த பாடலாசிரியராக வாலியும் சிறந்த பாடகராக எஸ்பி பாலசுப்ரமணியம்னு மூணாவது விருது கிடச்சிருக்குது. இப்படி இந்த படத்துக்கு விருதுகள் மட்டுமே ஏராளமாக கிடச்சிட்டு இருந்த நேரத்தில் ரசிகர்கள் மனசுலையும் இந்த படம் வந்து ரொம்ப பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அது பெரிய வரவேற்பையும் கிடச்சிதுங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எஸ்பி பாலசுப்ரமணியம் பார்த்தீங்கன்னா காதலன் படத்தில் கூட பிரபுதேவாக்கு அப்பாவா, ரட்சகன் படத்தில் கூட நம்ம இப்போ இவருக்கு நாகார்ஜுனாக்கு அஜய் அப்படிங்கிற கேரக்டரில் வரவருக்கு அப்பாவா, இப்படி சின்ன சின்ன கேரக்டர்லாம் பண்ண ஆரம்பிச்சார். ஆனால் அவரை முத முதல்ல தைரியமாக ஹீரோவாக காட்டினது யார் அப்படின்னு பார்த்தா நம்ம வசந்த் தாங்க.